அட விடலாப்பா.
தயவு செய்து டூ வீலர் யாரும் நிற்க வேண்டாம். பார்வையாளர் சைடில் நின்னுங்க. மாட்டுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க வேண்டாம். மாடு ஓடுற மாட்டுக்கு நம்மள்ட்ட எந்த தொந்தரவும் வரக்கூடாது. இது வந்து மாட்டு வண்டி பந்தயம், டூ வீலர் பந்தயம் இல்லை.
காயம் நல்ல காயமா இருக்கு விழுந்தியா?
தயவு செய்து அதை புரிஞ்சுக்கங்க. மாட்டுக்கு எந்த இடையூறும் பண்ணாதீங்க. டூ வீலர் தயவு செய்து நிறுத்துங்க. இந்த மாட்டு நடக்க இருக்க சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சோடியை துவக்கி வைப்பவர் அண்ணன் பி சங்கர் ராதா அவர்கள், கே ஆத்தங்குடி, இருப்பு காரைக்குடி, தொழில் ரியல் எஸ்டேட்.
அந்த மாட்டை கொஞ்சம் நாட்டி ஐயா.
வெளிப்படுற அறிவிப்பு மாடு போனோன்னு போடுங்க ஐயா. எப்போதும் போல.
சரிப்பா. போடுமே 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 போடுமே.
மாடு மேல போங்க, மேட்டு போங்க. மாடு விட்டாரு போடுமே. முதலாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாகரக்குடி சாமியாடி அழகுவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கார் உடக்கு பாலத்துல கார் உடக்கு கார் உடக்கு கார் உடக்கு டியோ வாங்கினேன். இரண்டாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் ஸ்ரீ ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன்.
போடுமே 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 போடுமே
தற்போது மூன்றாவதாக ஈரக்குடிப்பட்டி பொய்யாள வீரன் பெங்களூர் செல்வ கணபதி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கீழப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக நாச்சியப்பன் சுரேஷ்.
போட்டுமே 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 மாடு கிட்டனே.
ஐந்தாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் யோசரி. ஆறாவதாக மருதங்குடி கவா பிரதர் தாத்தக்குடி இணைந்து. ஆறாவது ஏழாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி. மொத்தம் பதினான்கு வண்டிகள். வடமாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் பேட்டி சந்தனம். இரண்டாவதாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு.
தற்பொழுது மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யா வீரன் பெங்களூர் செல்வ கணபதி. நான்காவதாக கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக நாச்சியப்பன் சுரேஷ் அவர்களுடைய மாடு.
ஆ இப்போ தான் வருது பச்சை பனியை.
ஐந்தாவதாக மருதங்குடி கவா பிரதர் சாத்தங்குடி. ஆறாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை கருப்பசாமி. பதினாலு வண்டி வரும். மலமாடு சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக சுரேஷ் நாச்சியப்பன். ஐந்தாவதாக மருதங்குடி கவா பிரதர் சாத்தங்குடி.
போடுங்க போடுங்க.
ஆறாவதாக அம்மன்பேட்டை. மொத்தம் பதினான்கு வண்டிகள். வளைவு கேசிங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் திரும்பணும்.
நின்றோமா? ஆ நின்றுங்க. ஆ நின்று நின்று
மண்ணு கிடக்கு, கவனம், வண்டி அங்க ரொம்ப போகக்கூடாது, கவனமா திரும்புங்க.
போடுங்க போடுங்க போடுங்க.
போங்கய்யா, பைக் போங்கய்யா முன்னாடி. முதமாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர்.
யாரு போன் ஆடுறாவன்? அண்ணே கொஞ்சம் ஓரமா இல்லை அண்ணே, ஓரமா இல்லை அண்ணே, போன் பேசுகிறேண்ணே, கொஞ்சம் ஓரமா இல்லை. போடுங்க போடுங்க. ரைட்டாக போடு, ரைட்டாக போடு போடு போட்டு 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 போட்டு.
போதுமா?
அதான் காரில் பாடுங்க. இதை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, அதே காமிச்சிருவோம். ஆ இதை விட்டுருங்க, அதே காமிச்சிட்டு போயிடும்.
விட்டுருவா?
ம் போட்டோம் போட்டோம் போட்டோம். போயிருங்க போயிருங்க.
மாடு ஏற போகுது, மாடு ஏற போகுது. வளைஞ்சிட்டு வளைஞ்சிக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு வந்து போட்டு போட்டு. ஆ போட்டோம் போட்டோம். போயிருங்க போயிருங்க. மாடு ஏறுது. ஏத்தா டாண்டா டாண்டா ஏத்தா டாண்டா. போட்டோம் போட்டோம் போட்டோம். உள்ள உள்ள
டாடா கிடக்கு, ரொம்ப கவனம்.
போங்க போங்க. நேரம். ஓகே.
போடு போடு. முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி பிரியா நவீரன் வெங்களூர் செல்வ கணபதி. மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு.
போடு போடுங்க, லைட்டாக போடுங்க.
பச்சைக்கொடி இருப்பு எல்லாரும் மாட்டை வரிசை கட்டி போங்க.
போடுங்க போடுங்க, லைட்டாக போய்க்கோங்க.
அங்க எங்கடா போனாங்க நீங்க? டேய் டேய் இங்க வாடா. ஏய் அங்க போடா தம்பி, அங்க போப்பா, எனக்கு போட முடி.
ஆ கொஞ்சம் போய் போய் கொஞ்சம் போய். ஓகே போய்டு. ஆ பைக்க பாடு பைய பைய மாடு அழகு.
கொம்பு மாட்டி கிடக்கு.
நான் எடுப்பேன் எடுப்பேன் எடுப்பேன். ஆ.
எங்க சக்தியா அங்குச்சாமியார் பார்த்துருவோம். ஈனக்குடி சக்தியா நம்ம மாடு வேணும் மாடு பிரிக்கணும், ஓடிட்டு கவனம். மாடு பிரிக்கணும், ஓடி வந்துருங்க. வாங்கண்ணே, முன்னாடி வாங்க, இவ்வளவு சொல்லத்தான் முடியும்.
போங்கப்பா. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன். பைக் எத்தனை கொண்டு வச்சுட்டு போறாரு வரும். அட கடவுளே.
போகிறோம் அறிவாளியா இருக்காங்களே.
தற்பொழுது இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். தற்பொழுது நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பவிஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ்.
நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு நான்கு வண்டிகள் தனியாக. போட்டுருங்க போட்டுருங்க, இறக்கம்ண்ணே
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க.
போட்டுமே.
மாடு பம்முதான். என்னையா பைக்கு பந்தயமா மாட்டு பந்தயமா இது? என்னையா விடுங்க, போங்கப்பா. மாடு கூட மாட்டுக்கார நீங்க தான் மாட்டை கெடுக்க போறீங்க. நீங்க ஓடி போனீங்கன்னா முன்னாடி மாடு வரும்ல. இல்ல நீங்க ஓட்டுங்க, எதுக்கு ஓட்டாளிகள் மாடு கொடுக்குறீங்க? அப்புறம் நீங்களும் பைக், நீங்க நான் சொல்லுவேன்ல வீடியோ வர்ற, நீ எதுக்கு பைக்கில் வர்ற, நீ எதுக்கு பைக்கில் வர்ற? வீடியோ வர்றவன் நான் சொல்லுவேன்ல. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன். இரண்டாவதாக பெங்களூர் செல்வ கணபதி, பொய்யா நதீரன், கீழக்குடி பெட்டி. மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அலை. நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் பவஸ்ரீ. வளைவு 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 கவனம். மீண்டும் முதலாவதாக திருப்ப அண்ணே நின்று போனேன்.
கொஞ்சம் அட்வான்ஸ் அட்வான்ஸாக போய்க்கிங்க.
திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக
போட்டு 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 போட்டு
வளைவு கவனம். பாதரக்குடி சாமியாடி அழகு. போட்டும் சூரிய ஒடியாந்திர அட்வான்ஸா நீ ஓட்டிடுவாங்க, அவ்வளவுதான்.
போட்டு போட்டுமே
சிங்கிள் ரோடு வந்துரு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனா நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். ஆனால் பறக்குது நாலு மாடு தனியா. முதமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன். வீடியோ வாங்க, வீடியோ வாங்க.
போடு போடு போடு.
கம்ப கட்டுறாங்க பின்னாடி நீ பாத்து சொல்லுங்க. ஓட்டா ஓட்டுறவங்களுக்கு நீங்க ஏன் சொல்லணும்? பைக் ஓட்டுறவங்களுக்கு அண்ணே கம்ப காட்டுறாங்க. போடுங்க காரு போட்டுங்க. முதமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக பைலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக மனோஜ், வெள்ளரிப்பட்டி மனோஜ் பவஸ்ரீ. பதினாலு வண்டியில நாலு மாடு தனியா. முதமாடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபி. போடு வாங்க வீடியோ வாங்க வீடியோ வாங்க ஓட சொல்றாங்க வாங்க வீடியோ. அவங்க எழுத ஓட்டு ஓட்டுறது ரெடி பண்ணிட்டா வாங்க முன்னாடி மாடு போடுமே. இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. ஓட்டி வருகின்ற சாரதி தேசி சந்துரு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை நாயகன் அங்குசாமி. நான்காவதாக அழைத்து ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக கவர்ஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டி திருஞானம் கவி. பதினான்கு வண்டியில நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன்,
போடுறேன், மாடு ஏற போகுது.
கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ் இணைந்து. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். நாலு மாடு தனியா.
ஓட்டு
முதமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன். ஓரமா நிப்பாட்டிக்க, நல்லா போய் நிப்பாட்டிக்க, எங்கிட்டாவது இடம் பார்த்து.
போட்டு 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 போட்டுமே போட்டாது.
மாட்டை அமுக்கு சத்தியில மாட்டை அமுக்கு அமுக்கு மாட்டேன்.
ஆ நிப்பாட்டி போட்டு.